அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் doctor M Narayanan group of YouTube channel. இந்த சேனல் பார்த்தீங்கன்னா விவசாயிகள் மத்தியில் ஒரு பெரும் வரவேற்பு பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லலாம். வணக்கம் பாஸ்கர்.
வணக்கம் சார், என் பேர் பாஸ்கர். நான் இங்கே சேலம் மாவட்டம் மேட்டூர் போகிற வழியில் காமனேரிங்கிற ஊரில் நான் காடை பண்ணை நடத்திகிட்டு இருக்கேன். அதாவது ஜப்பான் காடை பண்ணை. இது வந்து நாங்கள் வந்து முட்டைக்காகவும் தனியாக கடைங்களுக்கு கொடுக்கறது கறிக்காகவும் தனித்தனியாக பண்ணிகிட்ருக்கோம். இதுக்கு முன்னாடியே நாங்கள் Dr.விவசாயம் சேனலில் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதில் வந்து முட்டையிடுற காடைகளை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்போம். கறிக்கு வளர்க்குறதுல இந்த ப்ரூடிங் பண்ணுறது, இந்த மாதிரி சிக்கு வளர்ப்பு எப்படி, அதில் எவ்வளோ சிக்கல்கள் இருக்குது, அதை எப்படி பராமரிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி ஒரு தெளிவான ஒரு வீடியோவாக இருக்காது. அந்த வீடியோ தெளிவு பண்ணுறதுக்காக இப்போ ஒரு ஒரு வீடியோ போடுறோம். அதை நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
இப்போ வந்து அந்த ப்ரூட்ஸை பற்றி ஒரு விஷயங்கள் வந்து வந்து தெளிவாக சொல்லியிருந்தார். அதனுடைய தொடர்ச்சியாக வந்து அடுத்த பகுதியாக நம்ம பார்க்கலாம். வணக்கம் பாஸ்கர்.
வணக்கம் சார்.
எப்படி எப்படி போயிட்டுருக்குங்க இப்போ இந்த இது வந்து இப்போ நம்ம ப்ரூட்ஸ் வந்து நம்ம சொல்லி முடிச்சிட்டோம். இப்போ அதுலேருந்து நம்ம வெளியில் வந்துட்டோம்.
சரி சரி,
அதுலேருந்து வெளியே எடுத்துகிட்டு வந்துட்டு எத்தனை நாள் சிக்ஸாக எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி என்விரான்மெண்ட்டில் வளர்க்கலாம்.
அதான் சார், நான் வந்து சொன்ன மாதிரி ஒரு எட்டு நாள் வரைக்கும் சரியாக வளர்த்துட்டிங்கன்னா இந்த எட்டு நாளைக்கு மேலே நீங்கள் அந்த வட்டத்தை வட்டத்துலேருந்து சிக்கு எடுத்து வெளியில் வேறு பக்கம் நீங்கள் மாற்றி விடுறதுனாலும் விட்டுக்கலாம். அல்லது அதிகமாக விடுறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த தகரத்தை மட்டும் வெளியில் எடுத்துருவாங்க. அந்த ப்ரூடிங் செக்ஷனோட தகரத்தை மட்டும் வெளியில் எடுத்துடலாம். நாங்கள் இப்போ அந்த மாதிரி தான் பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா பத்து நாள் ஆன சிக்குங்க. இப்போ நாங்கள் எட்டு நாளைக்கு மேலே அந்த தகரத்தை எடுத்துகிட்டு அடுத்த செட்டப்பு கொண்டு வந்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா தட்டம் வச்சுருப்போம். நெக்ஸ்ட்டு வந்து ஸ்டாண்டு வச்சு தண்ணி வச்சுருப்போம். உங்களுக்கு அந்த கோலி குண்டுலாம் இருக்காது சார். அதாவது இது இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சிக்கு வந்து எட்டு நாளுக்கு மேலே நாங்கள் வந்து ப்ரூடிங்லேருந்து வெளியில் எடுத்து விட்ட ஸ்டேஜிங்க இது. இது அதாவது ரெண்டாவது ஸ்டேஜ்னு கணக்கு வச்சுக்கோங்களேன். இப்போ இது பார்த்தீங்கன்னா இது வந்து ப்ரூடிங் செட்டப்பு தான் இது. இப்போ இந்த ப்ரூடிங் செட்டப்பில் எட்டு நாள் வளர்த்தியாச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து இந்த மாதிரி ட்ரிங்கரு, இந்த தட்டம் எவ்வளோ வச்சுருக்கோம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ இந்த ட்ரிங்கில் வந்து ஸ்டாண்ட் வச்சு வச்சுருக்கோங்க. ஸ்டாண்ட் வச்சு தண்ணி வைப்போம். அதே மாதிரி தட்டம் வச்சுருக்கோம். இது இன்னும் ஒரு நாலஞ்சு நாளைக்கு இப்படி தான் வளர்க்குறோங்க. ஒரு எப்படின்னா ஒரு பதினஞ்சு பன்னெண்டு பதிமூணு நாள் வரையும் வளர்ப்போம். அதுக்கப்புறம் தண்ணி வைக்கிறது கொஞ்சம் உங்களுக்கு கஷ்டமாக இருக்குமோ ஆட்டோமேட்டிக் ட்ரிங்கை நாங்கள் இறக்கி விட்ருவோம். அது பார்த்து தண்ணி அதிகம் வந்துகிட்டு இருக்கோம், நமக்கு வேலை கம்மியாகிடும், தண்ணி வைக்கிற வேலை இருக்காது. இப்போ ஏன்னா இப்போ உள்ளே எல்லாமே கவர் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த நேரத்தில் தூக்கி வரலாம். கிளைமேட்டு கொஞ்சம் வந்து கூலிங்காக இருக்கிறனால இந்த படுதெல்லாம் நாங்கள் க்ளோஸ் பண்ணியிருக்கோம். நல்லா கொஞ்சம் வெயில் வரும்போது இது நல்லா தூக்கி விட்டுறலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இதுக்கு மேலே நீங்கள் வந்து படுதா ஃபுல்லாக இறக்கணுங்கிறது இல்லை.
கூலிங்காக இருந்தால் மட்டும் கொஞ்சம் இறக்கிக்கலாம் வெளியில். கூலிங் இல்லை அப்படின்னா நீங்கள் ஃபுல்லாக படுதா தூக்கி விடலாம். நல்லா ட்ரை ஆகும், உள்ள நல்லாயிருக்கும், காடை வந்து ஆரோக்கியமாக வளரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நான் வந்து ப்ரூடிங் செக்ஷன் சொன்னேன். அந்த ப்ரூடிங்லேருந்து வெளியில் எடுத்து விட்டதுக்கப்புறம் எப்படி வளர்க்கணும்னு சொன்னோம். இப்போ வந்து இது வந்து மூணாவது ஸ்டேஜிங்க. அதாவது இது எத்தனை மூணு வாரம் ஆன காடைங்க. மூணு வாரம்னா பதினஞ்சு பதினாறு நாள் ஆன காடைங்க. பதினாறு நாள் ஆன காடைங்களுக்கு இந்த ஃபீடர் டைப் பார்த்துருப்பீங்க, இந்த ட்ரிங்கர் டைப் பார்த்துருப்பீங்க. இது ஆட்டோமேட்டிக் ட்ரிங்கரு. இப்போ இந்த ஆட்டோமேட்டிக் ட்ரிங்கருங்கிறப்ப நீங்கள் என்னென்னா தண்ணி வந்து நீங்கள் வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஏன் நாங்கள் எக்ஸ்ட்ரா தண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னா இதில் வந்து ட்ரிங்கர்லேயும் தண்ணி வச்சுருக்கோம். ஒரு காடை வளரணும்னா தண்ணி வந்து அதிகமாக குடிச்சிட்டே இருக்கணும். தண்ணி அதிகமாக குடிக்கும்போது உங்களுக்கு வந்து நல்ல வெயிட் வந்து நல்லா ரெடியூஸ் ஆகும், அதிகமாக ஆகும். ரெடி வெயிட் வந்து நல்லா சீக்கிரமாக வரும். தண்ணி வந்து குறையாம வைக்கக்கூடாது. இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ பதினோரு நாள் ஆன பதினாறு நாள் ஆன காடையே இப்போ நல்லா வெயிட்டு நல்லா தெரியுதுங்க. இப்போ நல்லா வந்து கறி வந்து நல்லா இருக்கும். ஏன்னா நூற்றம்பது காடைங்கிற நான் நூற்றம்பது காடைங்கிற ஒரு அளவுக்காக நாங்கள் வந்து ஃபீடர் வச்சுருக்கோம். நூற்றம்பது காடைக்கு ஒரு ஃபீடரு, நூற்றம்பது சிக்கு, நூற்றம்பது காடைக்கு ஒரு ட்ரிங்கரு, இந்த ரேஞ்சில் நாங்கள் வச்சுருக்கோம். ஏன்னா உங்களுக்கு தீவனமும் குறையாமல் இருக்கணும், தண்ணியும் அதுக்கு வந்து தேவையான அளவு கரெக்டாக குடிக்கிற அளவுக்கு இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு சரியான நேரத்தில் சரியான வெயிட் கொண்டு வர முடியும். காடை காடையை பொறுத்த வரைக்கும் என்னென்னா உங்களுக்கு டைமிங்கில் ஏற்றினா தான் நம்மளுக்கு நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும். நீங்கள் டிலே ஆகிற மாதிரி வளர்க்க வளர்க்க என்ன ஆகணும், நம்மளுக்கு வந்து நஷ்டம் தான் அதிகமாகுமே தவிர லாபம் சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. அதனால் எப்பயுமே ஃபஸ்ட்டுலேருந்து நீங்கள் கடைசி பிடிக்கிற வரைக்கும் ஒரே மாதிரி பர்ஃபெக்டாக வளர்த்துற அளவுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். வேறு சார் நம்ம சீக்கிரமாக வளர்க்குறதுக்கு இல்லை இல்லை தீவனம் கம்மியாக போடணும் அப்படின்லாம் நீங்கள் எந்த ஒரு இதுவுமே யோசிக்க வேண்டாம். இப்போ நீங்கள் நூற்றம்பது காடைக்கு நாங்கள் ஒரு ஃபீடர் வச்சுருக்கோம் அப்படின்னா நூற்றி எண்பது கிராம் வளர்கிறதுக்கு இரநூறு கிராம் வளர்கிறதுக்கு என்ன ஃபீடு தேவையோ அந்த அளவுக்கு தான் எடுக்கும். நாம் எந்த அளவுக்கு ஃபீடர் அதிகமாக வைக்கிறோமோ அந்த அளவுக்கு வேகமாக காடையை பிடிக்கிறது, மார்க்கெட்டிங் பண்ணுற அளவுக்கு வேகமாக வளர ஆரம்பிச்சிடும். ஒவ்வொருத்தர் என்ன பண்ணுவாங்க, சார் ஃபீடு அதிகமாக ஃபீடர் வச்சு நாங்கள் அதிகமாக தீவனம் கொட்டுறோம், அதனால் ஏதாவது பிரச்சனை வருமா? அப்படிலாம் எந்த பிரச்சனையும் இல்லை. அது அதுக்கு பயந்துக்கிட்டு தீவனம் அதிகமாக போடுறோம் அப்படின்னு சொல்லி பயந்துட்டு என்ன பண்ணுவாங்க, ஆயிரம் காடைக்கு ஒரு மூணு ஃபீடர் வச்சுருப்பாங்க, நாலு ஃபீடர் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி ஃபீடர் வச்சிங்கன்னா காடை வந்து அன்சைஸாக வளரும், உங்களுக்கு எல்லாமே ஈவனாக வளராது. நூற்றம்பது காடைக்கு ஒரு ஃபீடர் கணக்கு வச்சுக்கோங்க. நூற்றம்பது இல்லைன்னா இரநூறு காடைக்கு ஒரு ட்ரிங்கர், இந்த ரேஞ்சில் தண்ணியும் ஃபீடரும் வைக்கிற மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. அப்போ தான் கரெக்டான நேரத்தில் வெயிட் எடுக்க முடியுங்க. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ ப்ரூடிங் செக்ஷனு, அடுத்தது பதினோரு நாள் காடை, அடுத்து பதினேழு காடை, பதினேழு நாள் காடை பார்த்தீங்க. இப்போ வந்து இது வந்து இருபத்தி ரெண்டு நாள் ஆனதுங்க. பதினேழு இருபத்தி நாலு நாள் ஆனது. இருபத்தி நாலு நாள் ஆன காடை கமர்ஷியல். நம்ம வந்து இப்போ வந்து கறிக்காக கடைக்கு கொடுத்துட்ருக்கிற காடைங்க. இப்போ வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு நாள்லேருந்தே இதில் காடை பிடிக்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ வந்து நாங்கள் இதில் விட்டுறதில்ல. இப்போ மூவாயிரம் காடைக்கு மேலே நாங்கள் பிடிச்சிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம வந்து இப்போ கடைக்கு கொடுக்குற சைஸுங்க இன்றைக்கி கொடுத்துட்ருக்கோம்.
கறிக்காக போயிட்டுருக்குங்க. இப்போ இன்றைக்கி வந்து கொஞ்சம் நல்ல டிமாண்டாக இருக்கனால நூற்றறுபது நூற்றி எழுபது கிராம்லேயே பிடிக்கிறாங்க. எங்கள் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இருபத்தொரு நாள்லேயே வந்து ஒன் செவன்ட்டி நூற்றறுபது நூற்றி எழுபது கிராம் இருபத்தொரு நாள்லேயே நம்ம கரெக்டாக வளர்க்குறனால இருபத்தொரு நாளில் நம்ம காடை பிடிக்கிற அளவுக்கு வெயிட் வந்துருச்சுங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மூவாயிரம் காடை நாங்கள் பிடிச்சிட்டோம். இப்போ இதில் டோட்டலாக ஒரு ஏழாயிரம் காடை விட்டுருந்தோம். இன்னும் நாலாயிரம் காடை இருக்குங்க. மூவாயிரம் காடை பிடிச்சிட்டோம். இப்போ அடுத்தது இன்றைக்கி நாளைக்கு எல்லாமே காலி பண்ணிடுவோம். அதாவது இருபத்தஞ்சி நாள் இருபத்தி ஆறு நாளில் நாங்கள் மார்க்கெட்டிங் பண்ணி முடிச்சிருவோம். இப்போ இருபத்தஞ்சி நாள் இருபத்தாறு நாளுங்கும் போது எங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும். நீங்களும் இந்த மாதிரி பண்ண பழகிக்கோங்க. இப்போ வளர்க்குறது இந்த மாதிரி வளர்த்துட்டிங்கனாலும் மார்க்கெட்டிங் வந்து ரொம்ப முக்கியம். நீங்கள் நல்ல ஒரு ரெகுலரான ஒரு கடைங்க, கரெக்டான கடைங்க பிடிச்சி நீங்கள் சீக்கிரமாக மார்க்கெட்டிங் எவ்வளோக்கு எவ்வளோ வேகமாக மார்க்கெட்டிங் பண்ணுற பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ப்ராஃபிட் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு ஃபீடு இன்டெக் கம்மியாகும். நம்ம காடை கொடுக்கும்போது அந்த தீவனத்தை மிச்சம் பண்ணோமா தான் அதுலேருந்து தான் நம்மளுக்கு நல்ல கெயின் இருக்குங்க.
நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோவோட அப்டேட் எல்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும்.